வணக்கம் அன்பு நண்பர்களே. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்குற ஏரியாவில் எதிர்பார்க்குற சம்பளத்தில் வேலை வாய்ப்பு இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். திருப்பூரில் பனியன் துறையில் இப்போ ஸ்டாஃப் லெவலில் வேலை தேடுற அனைவருக்கும் இந்த வீடியோவில் வேலை கிடைக்க போகுது. வாங்க, மிக விரைவாக ஜிவிஎஸ்ல இருக்கிற வேலை வாய்ப்புகளை பார்ப்போம். இப்போ நம்ம சொல்கிற வேலை வாய்ப்பெல்லாம் இன்னைக்கு இருக்கிற இன்டர்வியூ கால்ஸ் தான். ரெட்ரோ ஃபேஷன் இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா மெர்ச்சன்டைசர் கேட்குறாங்க. சிறுபூலுவட்டி 34,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. ப்ரொடக்ஷன்லேருந்து குவாலிட்டியிலேருந்து எல்லாத்தையுமே இண்டிவிஜுவலாக பார்த்துக்கிற மெர்ச்சன்டைசர், எல்லாத்துக்கும் டீம் இருப்பாங்க. நீங்கள் மெர்ச்சன்டைசிங் டீம் மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். 34,000 வரைக்கும் சம்பளம். Retro fashion, Sirupulupatti, college road. அடுத்து பாருங்க, உங்களுக்கு நிறைய பேர் system work, data entry work Mangal ரோட்டில் கேட்டிருந்தீங்க. Gowri clothing data entry female கேட்குறாங்க. சம்பளம் 15,000லேருந்து 19,000 வரைக்கும் கொடுப்பாங்க. அடுத்து பாருங்க, ஸ்வேதா கார்மெண்ட்ஸ் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் கேட்குறாங்க. திருமுருகன்பூண்டி. திருப்பூர்ல எல்லா ஏரியாலையும் எல்லா கேட்டகரியும் வேலை வாய்ப்பு இன்னைக்கு ரெடியா இருக்கு. அதாவது நீங்க இன்னைக்கே வேலை வாய்ப்புக்கு ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, உடனே ஜிவிஎஸ் கால் பண்ணா போதும். 9629222277. அது இல்லாமல் எனக்கு பதிவு பண்ணி வச்சுட்டு ஜாப் அலர்ட் கொடுங்க, எங்கள் ஏரியாவில் வேலை வாய்ப்பு வந்தோன்னு கொடுங்கனாலும் ஜிவிஎஸ் இருக்கிற 6 HR இருக்காங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பை நீங்கள் எதிர்பார்க்குற ஏரியாவில் எதிர்பார்க்குற சம்பளத்தில் உங்களுக்கு ஜாயின் பண்ண வச்சிருவாங்க. மெயினாக ஜிவிஎஸ்ல 15,000க்கு கீழே சம்பளம் கேட்குற எல்லாத்துக்கும் இலவச வேலை வாய்ப்பு தான். அதுக்கு மேலே கேட்குறவங்களுக்கு வெறும் 150 தான் வரும். பதிவு பண்ணணும், உங்களுக்கு ஏற்ற ரிக்குவயர்மெண்ட்டை வாங்கிட்டு உங்களுக்கான வேலை வாய்ப்பை உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பாங்க. ஏன்னா 16 வருஷமா வேலை வாய்ப்புல பிரத்யேகமாக இருக்கிற நிறுவனம் Gvs Jobs. நம்ம மொபைல் ஆப் ஓப்பன் பண்ணி பாருங்க, 460 நிறுவனம் கூட வேலை வாய்ப்பு இருக்கு. எல்லாம் உங்க வீட்டுக்கு பக்கத்துல 4 கிலோமீட்டர், 3 கிலோமீட்டர், 2 கிலோமீட்டர் சரௌண்டிங்ல இருக்கிற மெர்ச்சன்டைசிங்லேருந்து குவாலிட்டியிலேருந்து ப்ரொடக்ஷன்லேருந்து ஃபேப்ரிக்லேருந்து பேசிக் ஆஃபீஸ் ஜாப்ஸ்லேருந்து அக்கௌண்ட்ஸ்லேருந்து அனைத்து வேலை வாய்ப்பும் நம்மளோட மொபைல் ஆப்பில் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அக்கௌண்டன்ட் ஃபீமேல் கேட்டிருக்காங்க. அடுத்து தூரன் நெட்ஸ் இங்கே செக்கிங் இன்சார்ஜ் கேட்டிருக்காங்க பெருந்தலூர்ல. அசசரி ஸ்டோர்ஸ் இன்சார்ஜ் கேட்டிருக்காங்க. கட்டிங் இன்சார்ஜ் கேட்டிருக்காங்க. லைன் QC கேட்டிருக்காங்க. ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் கேட்டிருக்காங்க. இது எல்லாமே பெருந்தலூர்ல தாராபுரம் ரோட்டில் இருக்கிற வேலை வாய்ப்பு. நீங்கள் முதல் வேலை பிரிவில் இருந்தால் உங்களுக்கு பக்கம், கோயில் வெளியில் இருந்தாலும் பக்கம், பெருந்தலூர்ல இருந்தாலும் பக்கம், நியர்பையில் இருக்கிற வேலை வாய்ப்பு தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அடுத்து கோயம்புத்தூர்ல டேட்டா என்ட்ரி மேல் ஃபீமேல் வேலை வாய்ப்பு கேட்டாங்க இருப்பீங்க. Lavender global data entry male female கோயம்புத்தூர்ல இருக்கு. அடுத்து பிராமிஸ் அப்பேரல்ல வீட்டு வேலைக்கு இருக்கு கர்டாங்காடு, தங்குற இடத்தோட. தமிழ்நாடு முழுவதும் எந்த ஊர்ல இருந்தாலும் சரி இங்க தங்குற இடத்தோட வேலை செய்யலாம்.
Fusing Denim and Co HR manager இருக்கு, 40,000 ரூபாய் சம்பளம். எல்லாம் பெரிய பெரிய நிறுவனங்கள், நல்ல சம்பளத்துல உடனடி வேலை வாய்ப்பு. அதுவும் 40,000 சம்பளம் ஹெச்ஆர் மேனேஜருக்கெல்லாம். S Kumaran mills, Avinashi road PN road joint ஆகிற மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாப் கிட்ட 60 ரோட்ல அக்கௌண்டன்ட் மேல் 26,000 ரூபாய் சம்பளம். Adith traders delivery boys old bus stand கிட்ட 20,000 சம்பளம், தங்குற இடத்தோடு இருக்கு. ஃப்ரெஷரும் அந்த நிறுவனத்தில் இருக்குது. ரூபா அன்கோல ரிசப்ஷனிஸ்ட் இருக்குது, அங்கேர்வாளைய ரோடு 18,000 சம்பளம். டேட்டா என்ட்ரி இருக்குது அந்த நிறுவனத்தில் 18,000 சம்பளம். கைவிண்ண பாரில் டேட்டா என்ட்ரி ஃபீமேல் இருக்கு, காந்தி நகர் 27,000 சம்பளம். விசன் பையிங் ஆஃபீஸில் சீனியர் மெர்ச்சன்டைஸ் இருக்கு, 39,000 சம்பளம். ஸ்ரீ சாய் டிஜிட்டல் ஹெல்பர் இருக்கு, 18,000 சம்பளம். ரூபா அண்ட் கோல சேல்ஸ் கேர்ள் இருக்கு, 21,000 சம்பளம். ஸ்ரீ சாய் டிஜிட்டல்ல ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் இருக்கு, 30,000 சம்பளம். ராக்கியாபாளையம் காங்கி ரோடு. மெர்ச்சன்டைசர் இருக்கு அதே நிறுவனத்துல 32,000 சம்பளம். ஹரி கிருஷ்ணா மெஸ்ல ஹெல்பர் இருக்கு, தங்குற இடத்தோட 17,000 சம்பளம். ஜெய விஷ்ணு கிளாத்திங்ல ஃப்ரெஷர் இருக்கு, அருள்புரம் 18,000 சம்பளம். இந்த மாதிரி எல்லாம் 10 ஹெல்ப்பரு 10 ஃப்ரெஷர்லாம் கேட்குறாங்க. ஜெய விஷ்ணு கிளாத்திங் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறவங்களுக்கு தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்கு ஜெய விஷ்ணு கிளாத்திங்ல. மித்ரன் நெட்ஸ்ல ஆபீஸ் அசிஸ்டன்ட் மேல் இருக்கு, அமர்ஜோதி டிஎஸ்கே கிட்ட 20,000 சம்பளம். சிஆர்எம் எக்ஸ்போர்ட்ல ஃப்ரெஷர் மேல் இருக்கு, 16,000 சம்பளம். ஸ்ரீ வேலன் பிரிக்ஸ்ல டிரைவர் ஹெவி இருக்கு. டிரைவருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்கு. பேட்சுக்கு மட்டும் 6 நிறுவனத்தில் இருக்குது. ஹெவி இருக்கு, எல்எம்பி இருக்கு, எல்லாம் தங்குற இடத்தோட. அடுத்து ஸ்ரீ முருகன் மேட்சிங் சென்டர்ல டேட்டா என்ட்ரி மேல் கேட்குறாங்க, முனிசிபாலிட்டி. பான்ஸ் நிட்டிங் மில்ல ஹெல்ப்பர் இருக்காங்க, 18,000 தங்குற இடத்தோட. நைல் அப்பேர்ல குவாலிட்டி அசூரன்ஸ் இருக்குது, 29,000 சம்பளம், 26,000 சம்பளம். குவாலிட்டி கண்ட்ரோலருக்கு மட்டும் 26 வேலை வாய்ப்பு இருக்குது உங்க ஏரியாவில், 35,000 வரைக்கும் சம்பளத்துல. லைன் கியூசிக்கு 7 வேலை வாய்ப்பு இருக்கு, 22,000 வரைக்கும் சம்பளத்துல இருக்கு. குவாலிட்டி அசூரன்ஸுக்கு 5 வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாருங்க, ஈகிள் ஃபயர் அண்ட் சேஃப்டியில ஃப்ரெஷர் கேட்குறாங்க, எம்எஸ் நகர் பகுதி. டெலிவரி பாய் கேட்குறாங்க. கிளாசிக் எக்ஸ்பிரஸ் கார்கோல கலெக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் கேட்குறாங்க. ஹீரோ லைன் எக்ஸ்போர்ட்ல குவாலிட்டி அசூரன்ஸ் 28,000 சம்பளம். இப்ப நம்ம சொன்னது எல்லாமே சற்று முன் வந்த புத்தம் புதிய வேலை வாய்ப்பு தான். இந்த லிஸ்ட் போய்கிட்டே இருக்கும். ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் எதிர்பார்க்கிற சம்பளத்துல வேலை வாய்ப்பு இப்ப ரெடியா இருக்கு. அதான் இதுல இருக்கிற ஹைலைட்டே. அதனாலதான் ரெண்டே நாள்ல வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ண முடியுது உங்களால. நம்மளோட மொபைல் ஆப் ஓபன் பண்ணி பாருங்க, 460 நிறுவனங்கள்ல இப்ப வேலை வாய்ப்பு ரெடியா இருக்கு. எல்லாம் இன்னைக்கு இருக்கிற இன்டர்வியூ கால்ஸ்.
இவ்வளோ இன்டர்வியூ கால்ஸ் நம்மளால எப்படி கொடுக்க முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 16 வருஷமா ஜிவிஎஸ் வேலை வாய்ப்புக்குன்னு பிரத்யேகமா இருக்காங்க. அதனாலதான் நிறுவனங்கள் தினமும் அவங்களோட வேலை வாய்ப்புகளை எகைன்ஸ்ட் பேமெண்ட்ல பணம் கட்டி ரெடியா வச்சிருக்காங்க. இன்டர்வியூ கால்ஸ் ரெடியா இருக்கு பாருங்க. நம்ம மொபைல் ஆப் தான், கால் பண்ணுங்க. இல்ல நம்ம மொபைல் ஆப் ஓபன் பண்ணி பாருங்க. நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் எதிர்பார்க்கிற வேலை வாய்ப்புல ரெண்டே நாள்ல ஜாயின் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.